அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு மே மாசம் இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாம ஏகாதசி திதியும் நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல சுக்கிரஹோரை நேரத்துல ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். ஒரு சில நிமிடத்திலேயே அற்புதமான மாற்றங்கள் உடனடியா ஏற்படும். பல லட்சம் பேருக்கு உடனடியா பலனை கொடுத்த ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் கூடுதல் சிறப்பு வாய்ந்ததா நமக்கு இருக்கு. அடுத்ததா நாளைய நாள்ல நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. இந்த ஏகாதசி திதி இன்னைக்கு நைட்டு எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு நமக்கு ஆரம்பமாகி நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. இந்த ஏகாதசி திதி பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இது தேய்பிறை ஏகாதசி. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள்ல வரக்கூடிய பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த இந்த ஏகாதசி திதி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா நாளைய நாள்ல ரெண்டு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த சேர்க்கைகள் இருக்குன்னே சொல்லலாம். அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு நமக்கு அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கை வருது. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். முதல்ல இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு மே மாசம் இருபத்தி மூணாம் தேதி, இதோட கூட்டுத்தொகை அஞ்சு. இப்ப நமக்கு இருக்கிறது மே மாசம், இது அஞ்சாவது மாசம். அந்த வகையில அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கை நாளைய நாள்ல இருக்கு. இந்த அஞ்சுங்கிற நம்பர் புதன் பகவானுக்கு உகந்தது. புதன் பகவானோட அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. அந்த வகையில ஏகாதசி நாள்ல வரக்கூடிய இந்த அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கை இன்னமுமே விசேஷமானது. அடுத்ததா இந்த நாள்ல இருக்கக்கூடிய இன்னொரு அற்புதமான சேர்க்கை என்னன்னு பாத்தீங்கன்னா ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு வைகாசி மாசம் ஒன்பதாம் தேதி. அதே மாதிரி இப்ப நமக்கு இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம். இதோட கூட்டுத்தொகையும் ஒன்பது. அந்த வகையில ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை நாளைய நாள்ல நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி, ஏகாதசி நாள்ல வரக்கூடிய அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கை ரொம்ப ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதனால இந்த வீடியோவை பாக்குற யாருமே இந்த நாளை மிஸ் பண்ணாதீங்க.
இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயித்துல இந்த வார்த்தைய அஞ்சு முறை மட்டும் சொன்னாலே போதும், உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும்னு சொல்லி அந்த வீடியோல ஒரு சிறப்பு வாய்ந்த வார்த்தைய பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் நீங்க செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாத, இன்னும் சொல்ல போனா செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா தண்ணீர் நமக்கு தேவைப்படும். குடிக்கக்கூடிய தண்ணீர், அதாவது ட்ரிங்கிங் வாட்டரா எடுத்துக்கோங்க. இந்த தண்ணீரை ஊத்தி வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு கண்ணாடி டம்ளர் தேவைப்படும். கண்ணாடி டம்ளர், கண்ணாடி கிண்ணம், பீங்கான் பவுல், அப்படி இல்லைன்னா மண் கிண்ணத்தை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இப்ப நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே பஞ்சபூத தத்துவத்துல மண் தத்துவத்தை குறிக்குது. மண் தத்துவத்துக்கும் பணவரவுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குன்னே சொல்லலாம். இத தொடர்ந்து எல்லா பதிவுகள்லயுமே நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளரை பயன்படுத்துறதுக்கு பாருங்க. இப்படி இப்ப நான் சொன்ன பொருட்கள் எதுவுமே உங்க வீட்டுல இல்லைன்னா பரவாயில்ல, எவர் சில்வர் டம்ளரை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு காலையில வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம், அதாவது ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள நீங்க செய்யலாம். நாளைக்கு மத்தியானம் ஒரு மணியில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்திலையும் செய்யலாம். அதே மாதிரி நாளைக்கு நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்திலையும் செய்யலாம். இது உங்க விருப்பம்தான். நாளைய நாள்ல இப்ப நான் சொன்ன மூணு டைம்ல ஏதாவது ஒரு டைம்ல மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். மூன்று நேரத்திலையும் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இப்ப நான் சொன்ன மாதிரி சுக்கிரஹோரை நேரத்துல நீங்க உங்க வீட்டுல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர்ல ட்ரிங்கிங் வாட்டர், குடிக்கக்கூடிய தண்ணீரை நிரம்ப நிரம்ப ஊத்திக்கோங்க. இப்போ இந்த தண்ணீரை உங்களுக்கு முன்னாடி வச்சுட்டு உங்க வலது கை ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி அந்த தண்ணீருக்கு மேல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க கூடிய மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணக்கூடிய சிம்பலை வரைஞ்சுக்கோங்க.
அந்த சிம்பல் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இந்த சிம்பல் வெள்ளிக்கிழமை நாள்ல பயன்படுத்தும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். டம்ளர்ல நாம தண்ணீர் ஊத்தி வச்சிருப்போம். இந்த தண்ணீருக்கு மேல உங்க விரல் படக்கூடாது. நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்லுவேன், எல்லா பொருட்களுக்கும் ஆறா இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த தண்ணீரோட ஆறால தான் இந்த சிம்பலை நீங்க வரையணும். அதாவது டம்ளர்ல தண்ணீரை ஊத்தி அந்த தண்ணீரை உங்களுக்கு முன்னாடி வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த தண்ணீருக்கும் உங்க கை விரலுக்கும் ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு கேப் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. வலது கை ஆள்காட்டி விரல், ரைட் ஹேண்ட்ல இருக்கக்கூடிய இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த சிம்பலை ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு கேப் விட்டு நீங்க வரைஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா அந்த டம்ளரை எடுத்து உங்க ரெண்டு கையிலையும் வச்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய நம்பரை நீங்க சொல்லுங்க. இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஒன் ஒன் செவன் சிக்ஸ். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், ஒன்னு ஒன்னு ஏழு ஆறு. இது பெருமாளோட எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பர்னே சொல்லலாம். இருக்கிற எல்லா ஏஞ்சல் நம்பர்லையும் மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான நம்பர் தான் இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ். இப்படி தண்ணீரோட ஆறால மகாலட்சுமி தாயாரோட சிம்பல் வரைஞ்சிட்டு அந்த தண்ணீர் இருக்கக்கூடிய டம்ளரை உங்க கையில பிடிச்சுக்கிட்டு ஒன் ஒன் செவன் சிக்ஸ்ங்கிற நம்பரை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நீங்க சொல்லுங்க. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணீரை நீங்க குடிக்கலாம். நீங்களும் குடிக்கலாம், உங்க கணவர்கிட்ட கொடுத்தும் குடிக்க சொல்லி சொல்லலாம். குழந்தைங்களுக்கு இந்த தண்ணீர் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்ல. உங்க வீட்டுல யாரெல்லாம் சம்பாதிக்கிறாங்களோ அவங்க கிட்ட எல்லாம் கொடுத்து குடிக்க சொல்லி சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா அவங்க எல்லாரையும் உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த தண்ணீரை நீங்களே குடிங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். பொதுவா தண்ணீருக்கே ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். அதுலயும் சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதி அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த செலவே இல்லாத பரிகாரம் நிச்சயமா ஒரு சில நிமிடங்கள்லேயே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.